வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இனிமேல் இந்தியாவினுடைய வளர்ச்சியை யாருமே தடுக்க முடியாது, எங்கேயோ போக போகுது. ஜி யூகே போய் மிகப்பெரிய ஒப்பந்தத்தை போட்டிருக்காரு, இனி பாருங்க எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா சோசியல் மீடியால வந்து சங்கிகள் பேசிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல லட்சம் கோடி ஒப்பந்தம், கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி இந்தியாவுக்கு லாபம், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி, வேற எந்த பிரதமர்னாலையும் சாதிக்க முடியாது இப்படின்னு தொடர்ச்சியா ரெண்டு நாளா காதே கிளியர் அளவுக்கு கத்திக்கிட்டே இருக்காங்க சங்கி எல்லாம். சரி, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு செக் பண்ணலான்னு சொல்லி இந்த யூகேவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு பார்த்தீங்களா. இந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்குன்னு எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு சிரிப்பா வருது. பல லட்சம் கோடி இந்தியாவினுடைய வளர்ச்சி, யாருமே இனிமேல் இந்தியாவை கட்டுப்படுத்த முடியாது, மிகப்பெரிய சூப்பர் பவர்னு பயங்கரமான உருட்டு உருட்டுன்னு உருட்டி வச்சிருக்காங்க. கடந்த வாரம் இந்திய பிரதமர் யூகேவுக்கு போயிட்டு comprehensive economic and trade agreement அப்படிங்கிற ஒப்பந்தத்தை வந்து அவர் கையெழுத்து போட்டு வந்தார். இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த நாட்டிலிருந்து என்னென்ன பொருளெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணுறோமோ, அதாவது யூகே நாடுகள் இருக்காங்க இல்லையா, இந்த நாடுகள்லேருந்து எந்தெந்த பொருளெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணுறோமோ அந்த பொருளுக்கான வரியை குறைச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம நாட்டிலேருந்து அந்த நாடுகளுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணுறோம் இல்லையா, அப்படி ஏற்றுமதி பண்ணும்போது நம்ம பொருள்களுக்கான வரியை குறைச்சிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே, வெளிப்படையாக பார்க்கும்போது ரொம்ப நல்ல விஷயமா தெரியும். அப்போ அட இனிமேல் யூகேல இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நமக்கு சீப்பான ரேட்டில் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் என்னென்ன பொருளெல்லாம் சீப்பான ரேட்டுக்கு வரப்போகுது, அதனால யார் இங்கே பெனிஃபிட் அடைய போறா, அதாவது யாருக்கு தேவையான பொருளை சீப்பாக இவங்க இறக்குமதி பண்ண போறாங்க, நாம ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் யாருக்கு அங்கே நன்மையாக அமைய போகுதுன்னு பார்த்தா நமக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. இதுல நாம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டேரிஃபை தான் கட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல டேரிஃப்னா என்ன அப்படின்னா, ஏற்றுமதி இறக்குமதிக்கான டியூட்டிஸ், வரிகள். இது எந்த அளவுக்கு இவங்க குறைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நூற்றம்பது பர்சன்டேஜ் இருந்துச்சு, இப்போ எழுபது பர்சன்டேஜாக குறைச்சிருக்கிறாங்க. இன்னும் நாலு வருஷம் கழிச்சு அதை நாற்பது பர்சன்டேஜாக குறைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வரிகளை, டியூட்டிஸை இந்திய அரசாங்கம் யூகே பொருள்களுக்கு குறைச்சிருக்கிறாங்க. இதனால யூகே பொருள்கள், அதாவது யூகேல இருக்கக்கூடிய நாடுகளுடைய மொத்த பொருள்களும் சீப்பான ரேட்டுக்கு, டியூட்டி ஃப்ரீ ரேட்டுக்கு இந்தியாவுக்குள்ள வரப்போகுது அப்படிங்கிறாங்க. சரி, இது ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயம் தானே, நூறு சதவீதம் வரியை குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது தான் என்னென்ன ப்ராடக்ட் வரப்போகுது அப்படிங்கிறத கவனிக்கும் போது தான் சில உண்மைகள் நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூகேல தயாரிக்கக்கூடிய மிக முக்கியமான கார்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நாங்கள் நூறு சதவீதம் வரியை குறைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது சதவீதம் இருந்துச்சு, இப்போ நாங்கள் வந்து அதை அப்படியே குறைச்சி எழுபத்தஞ்சு சதவீதமாக குறைச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, யூகே நாடுகளில் உற்பத்தி ஆகக்கூடிய விஸ்கி, ஜின்னு இது மாதிரியான பொருள்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நாங்கள் நூறு சதவீதத்துக்கு அதிகமான வரியை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இந்த ஒப்பந்தத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் சங்கிகள்லாம் பயங்கரமாக வரவேற்கிறாங்க. இந்த duty free cars, duty free கார்ஸ்ன்னு சொன்னால நூறு சதவீதம் வரி இல்லாமல் யூகேல இருந்து இந்தியாவுக்கு காரை இறக்குமதி பண்ண போறாங்கன்னு. அது என்னென்ன கார்னு பார்த்தீங்கன்னா, ஜாகுவார், லேண்ட் ரோவர் இது மாதிரியான ஹை எண்ட் கார்ஸ், அதாவது இந்தியாவில் பல கோடி மதிப்புள்ள கார் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ லேண்ட் ரோவரோ ஜாகுவாரோ இங்கே கோடி கணக்கில் விற்கிது. பல கோடி ரூபா மதிப்பிலான கார்களை நாங்கள் டியூட்டி ஃப்ரீயாக இங்கே இறக்குமதி பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்களும் நானும் லேண்ட் ரோவரும் ஜாகுவாரும் ஒரு நாளும் வாங்க முடியாது. அப்போ இந்த லேண்ட் ரோவரும் ஜாகுவாரும் இது மாதிரியான கார் வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா? இல்லை இந்த பிராண்டு தயாரிக்கக்கூடிய மிடில் லெவல் கார்ஸ், அதை மிட் கார்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன கார்கள், இதையெல்லாம் யார் வாங்கலாம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீத மக்கள், மிக பெரும் கோடீஸ்வரர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனால் மட்டும்தான் வாங்க முடியும். அப்போ இந்த ஒப்பந்தத்தில் உண்மையிலேயே யாருக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட் அப்படின்னா இந்த ஊரில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய முதலாளிக்கு தான் லாபம். அது மட்டும் இல்லாமல் விஸ்கி, ஜின்னு இது மாதிரியான ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து டியூட்டிஸை வந்து முழுமையாக குறைச்சிருக்கோம், டியூட்டி ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க சங்கிகள்லாம். தமிழ்நாட்டில் டாஸ்மாக இழுத்து மூடுங்க, தமிழ்நாட்டில் வந்து மது விற்பனை அதிகமாயிருச்சு, இந்துக்கள்லாம் மது குடிச்சு கெட்டு போகிறாங்க, தமிழர்கள்லாம் மது குடிச்சு அழிஞ்சு போகிறாங்க, இதெல்லாம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்க அண்ணாமலை மாதிரி எச் ராஜா மாதிரி தினம் கதை பேசுகிறாங்க. ஆனால் ஜிஏ என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கே இருக்கிறதெல்லாம் குடிக்காதீங்க, வெளிநாட்டிலிருந்து விஸ்கி, ஸ்காட்சு, ஜின்னு சீப்பான ரேட்டில் கொண்டு வந்துடுறேன், அதை குடிங்க அப்படின்னு சொல்லி நூறு சதவீதம் வரி குறைச்சிருக்கிறாரு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஸ்கி, ஜின்னு, ஸ்காட்ச் இது மாதிரியான வெளிநாடு ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே இங்கே யார் வாங்கி குடிப்பாங்க அப்படின்னா பெரிய பணக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்நடுத்தட்டு வர்க்கமாக இருக்கக்கூடிய பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மது வகைகளை வாங்கி அருந்துறாங்க. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளே உங்களுக்கு போதும். யூகேவுக்கு எதுக்காக மோடி போயிட்டு வந்தாரு, அவர் போயிட்டு வந்ததுல யாருக்கு இங்க லாபம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ இதுல இன்னொரு விஷயத்தை நாம ரொம்ப கவனமா பொருத்தி பார்க்கணும். சரி, யூகேல இருந்து இந்த பொருளெல்லாம் நம்ம சீப்பா வாங்க போறோம், அதை நம்ம வாங்க போறது கிடையாது, மிகப்பெரிய பணக்காரங்க வாங்க போறாங்க. சரி, யூகே காரன் வந்து நம்ம கூட ஒப்பந்தம் போட்டிருக்கான், நம்ம பொருள் அவன் சீப்பா வாங்க போறான்ல, அவன் என்னென்ன பொருளெல்லாம் நம்ம கிட்ட இருந்து சீப்பா வாங்குறான் அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நம்மள மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ், ஏழை எளிய பாட்டாளி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஊர்லயும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, டெக்ஸ்டைலா இருக்கட்டும், இல்ல ஃபிஷரி ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இது மாதிரி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகளை இறக்குமதி பண்றதுக்கு டியூட்டி ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஃபார்மா ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே டியூட்டி ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. இதை கேட்கும் போது தான் நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. அந்த நாட்டினுடைய பிரதமர் எதுக்காக கையெழுத்து போட்டிருக்கிறாரு? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு என்னென்ன பொருள்லாம் சீப்பாக கிடைக்கணுமோ அதனுடைய தேவையை அதிகப்படுத்துறதுக்காக இறக்குமதியினுடைய வரியை குறைச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம நாட்டு பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த பொருள்லாம் இந்த நாட்டில் மிகப்பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், லட்சாதிபதி, பெரிய கார்பரேட் கம்பெனியினுடைய முதலாளிக்கு தேவையோ அதுக்கான பொருளினுடைய வரியை குறைச்சிருக்காரு. இதை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதைத்தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சங்கிகள்லாம் கடந்த மூணு நாளா வந்து எல்லா யூடியூப்லையும் பேசிட்டு இருக்காங்க, பத்திரிகையில் எழுதிக்கிட்டு பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏதோ போய் மிகப்பெரிய போர்ல போய் மோடி அவர்கள் ஜெயிச்சுட்டு வந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்தியாவினுடைய அடிப்படையான உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா, அந்த உற்பத்தி ஆகக்கூடிய பொருள்களை யூகே மார்க்கெட்ல சீப்பா விற்கிறதுக்கு தான் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இதனால இந்தியாவில் என்ன மிகப்பெரிய மாற்றம் நடந்துட போகுது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து யூகேக்கு ஏற்றுமதி பண்ண போகிறோம். இந்தியாவில் உற்பத்தி ஆகிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள், பெப்பர், ஏலக்காய், அது மட்டும் இல்லாமல் மாங்காய், ஊறுகாய், இது மாதிரியான எல்லா உணவுப் பொருட்களும் பேக்கேஜ்டு ஃபுட்ஸு, இது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, செரல்ஸு, ஸ்பைசஸ்ஸு, இது மட்டும் இல்லாமல் fruit pulps, ready to eat meals, இது மாதிரியான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் சீப்பாக இங்கிருந்து யூகேக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய விவசாயிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறாங்க. இங்கே தான் நம்ம ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இந்தியாவில் இந்திய விவசாயிகளுக்கு இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டில் மிகப்பெரிய லாபம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றுமதியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு தான் பெரிய லாபம் கிடைக்கும். இந்தியாவிலிருந்து உணவுப் பொருள்களை மிகப்பெரிய லெவலில் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மார்வாடி நிறுவனங்கள். குறிப்பாக நம்ம அம்பானியை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஏரோப்ளைன் தயாரிக்கிற நிறுவனம் வச்சிருக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் சாதாரண கருகாப்பில் கொத்தமல்லி தலையை வாங்கி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ரிலையன்ஸ் மார்ட்டும் வச்சிருக்கிறாரு. நமக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. என்னப்பா பின் டு பென் மாதிரி நீங்க என்ன பூண்டு விற்கிறீங்க, வெங்காயம் விற்கிறீங்க, அதே சமயத்தில் ஜெட் ஏரோப்ளைன் தயாரிக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே ஜெட்டு தயாரிக்கிறதோ கப்பல் தயாரிக்கிறத விட மிகப்பெரிய லாபம் இந்தியாவில் எது அப்படின்னா இந்த பூண்டு வெங்காயம் விற்கக்கூடிய பெரும் முதலாளிகள். சாதாரண ஏழை எளிய விவசாயிகள் உற்பத்தி பண்ணி அவங்கள்ட்ட இருந்து சீப்பான ரேட்டில் பிடுங்கிட்டு வந்து மிகப்பெரிய குடோன்களை உருவாக்கி, அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ரீட்டைல் மார்க்கெட்ஸை உருவாக்கி, ஆன்லைன் மார்க்கெட்டை உருவாக்கி இதில் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய இந்த பெரும் முதலாளிகள் தான் நாளைக்கு இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு இந்தியாவிலிருந்து உணவுப் பொருளை வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இது மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள் எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லாம இந்தியாவினுடைய தேவையை பத்தி பொருட்டே படுத்தாம எக்கச்சக்கமான பொருளை வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் போது உள்நாட்டில் இதனுடைய பொருள் ஏதாவது சில காரணத்துக்காக உற்பத்தி குறைஞ்சு அதே சமயத்தில் எக்ஸ்போர்ட் அதே லெவலில் இருந்துச்சு அப்படின்னா உள்நாட்டில் வெங்காயத்திலிருந்து பூண்டுலேருந்து பெருங்காயம் வரைக்கும் விலை அதிகமாகும். ஸோ அப்போ இன்னைக்கு இந்தியாவினுடைய விவசாய பொருளாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், இந்த சந்தையை முடிவு பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு இந்திய மார்க்கெட்டால் முடியுது. இது மாதிரி ஏற்றுமதியை நோக்கி போகும்போது, குறிப்பாக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நோக்கி போகும்போது எக்கச்சக்கமான பொருள் இங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் உற்பத்தியாளர்கள்ட்டிருந்து சுரண்டி எடுத்து ரொம்ப சீப்பான விலைக்கு அடித்து பிடுங்கி ஏற்றி விற்பாங்க. இந்த உள்நாட்டினுடைய டிமாண்டை பற்றி பொருட்படுத்தவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டில் வந்து டிமாண்டே கிரியேட் ஆனாலும் அவங்க குடோன்ல பத்திரமா வச்சு அவங்க கப்பல்ல யூகேக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்தியாவில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்கார ஆண்டப்ப இதே மாதிரி தான் நடந்துச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிசி பருப்புல இருந்து எல்லா பொருளையும் கப்பல் கப்பலாக ஏற்றுமதி பண்ணி எங்கெல்லாம் அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானோ அவனுடைய காலனி நாடாக இருந்துச்சோ அந்த நாடுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணி எக்கச்சக்கமான லாபத்தை பார்த்தது ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி. அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட அன்னைக்கு இருந்து யார் லாபம் பார்த்தது அப்படின்னா இதே மார்வாடிகள் தான். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இங்கே விளையக்கூடிய எல்லா பொருள்களையும் ஒட்டுமொத்தமாக கொள்முதல் பண்ணி வெளிநாடுகளுக்கு நல்ல லாபத்துக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே பெரும் பஞ்சம் வந்துச்சு.
மிக மோசமான பருவநிலை மாற்றத்தால் உற்பத்தி குறைஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏற்றுமதியை வந்து ஒருபோதும் தடை பண்ணாமல் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதனால் கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவில் பிரிட்டிஷ்காரன் பீரியடில் பஞ்சத்தில் செத்து போனாங்க. அது மாதிரி ஒரு மோசமான நிலைமை. அதாவது இங்கே வந்து மழை வராமல் உற்பத்தி பாதிக்கப்படக்கூடிய சமயத்தில் கூட இந்த முதலாளிகளும் ஏற்றுமதியாளர்களும் இந்தியர்களை பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இங்கே இருக்கிறத வாங்கி ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னா உணவுப் பொருள் மிக மோசமான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய விலை எக்கச்சக்கமாக அதிகமாகும். ஆனால் இவங்க என்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்திய விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பொற்காலம், நீங்களாம் இனிமேல் வந்து யூகேல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணலாம். எந்த விவசாயி ஏற்றுமதி பண்ண முடியும்? ஒரு விவசாயினாலையும் ஏற்றுமதி பண்ண முடியாது. ஏதோ உற்பத்தி பண்ணி லோக்கல் மார்க்கெட்டில் விற்கலாம், அவ்வளோதான். இங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் அம்பானி, அதானி மாதிரியான ஆட்கள் தான் ஒட்டுமொத்தமான விவசாய பொருட்களையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. சிம்பிளாக சொன்னாங்க, காஷ்மீரை வந்து அதனுடைய மாநில அதிகாரத்திலிருந்து நீக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆப்பிள் பிஸ்னஸ் மொத்தமாக இன்னைக்கு அதானி கட்டுப்பாட்டில் இருக்கு. அங்கே சாதாரண எளிய ஏழை விவசாயிகள், இஸ்லாமியர்கள் ஆப்பிள் உற்பத்தி பண்றாங்க. அந்த ஆப்பிள் மொத்தமாக கொள்முதல் பண்ணி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு பல ஆயிரம் கோடிக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதானி தான். ஸோ அப்போ ஒருபோதும் விவசாயிகளுக்கு, அதாவது பெரும் தொகையான விவசாயிகளுக்கு ஒரு நாளும் இது பிரயோஜனமாக இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் இது முழுக்க முழுக்க ஏற்றுமதியாளர்களுக்கு மட்டும்தான் லாபமாக இருக்கும். இப்போ நம்ம பேசுனது பார்த்தீங்கன்னா விவசாய பொருளுக்கு மட்டும்தான். அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் நம்ம நாட்டுக்கு காரையும் அந்த நாட்டினுடைய மதுபானங்களையும் அனுப்புறாரு. ஏன்னா அந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கார் உற்பத்தி, கார் விற்பனை அப்படிங்கிறது கடந்த நாலஞ்சு ஆண்டுகளில் சரிஞ்சு போச்சு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு யூகேல கார் உற்பத்தி, கார் விநியோகம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சதுனால அந்த சந்தை குறைஞ்சிருச்சு. ஏதாவது ஒரு நல்ல கன்சியூமர் இருக்கிற மார்க்கெட்டுக்கு சீப்பாக வித்தா தான் அந்த நாட்டுடைய பொருளாதாரமும் அந்த கம்பெனிகளுடைய பொருளாதாரமும் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதனால அந்த நாட்டு பிரதமர் ரொம்ப ரொம்ப வெகரமா காரையும் அங்க இருக்கக்கூடிய சாராய மதுபானங்களையும் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்றதுக்கான வரியை குறைச்சிருக்காரு. ஆனா நம்ம பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உணவுப் பொருள் அனுப்புறாரு. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த இந்தியாவுக்கும் யூகேவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டினுடைய சதவீதமே ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்தியாவிலிருந்து மொத்தமாக ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருளில் யூகேக்கு போகிறது வெறும் த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான். அதே மாதிரி யூகேலிருந்து இந்தியாவுக்கு வர்றது வெறும் ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான். இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா யூகே நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது மிக மிக குறைவு தான். இன்னும் அமெரிக்காவுக்கு நமக்குமே ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு மீடியமான ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான். ஸோ அப்போ இந்த சமயத்தில் இந்த ஒப்பந்தம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பெருமையாக பேசுறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய விவசாயிகளுக்கும் இந்தியாவினுடைய மீனவர்களுக்கும் லாபம் நல்லா பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பொய். இது ஒரு அபத்தம். இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இப்படி விவசாய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டைல் பொருட்களாக இருக்கட்டும், செருப்பு தயாரிக்கக்கூடிய ஃபுட்வேர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், சீ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இதிலெல்லாம் நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் வரும், இதில் வந்து நிறைய வேலை வாய்ப்பு வரும், அதனால வந்து நமக்கு ஏற்றுமதி ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. வேலை வாய்ப்பு ஆரம்பத்தில் உருவாகும், கண்டிப்பாக உருவாகும். ஆனால் அந்த வேலைவாய்ப்பு உருவாகக்கூடிய அதே சமயத்தில் இந்த ஏற்றுமதியால் இங்கே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லாமல் லெதர் ப்ராடக்ட்ஸ், டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய எல்லா விலையும் கூடும். நம்ம இன்னைக்கு சம்பாரிச்சிருக்கக்கூடிய நூறு ரூபாயிலிருந்து இந்த எக்ஸ்போர்ட்டால் நூற்றி இருபது ரூபா ஆகுது, நமக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்குது அப்படின்னா இந்த பொருளை வாங்கக்கூடிய ஆக்சபிலிட்டி நூறு பர்சன்டேஜ்லேருந்து நூற்றம்பது பர்சன்டேஜாக மாறும். ஸோ அப்போது ஏதாவது ஒரு வகையில் வேலை உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை தொழிலாளிகளை ஏற்றுமதியாளர்கள் சுரண்டுறதுக்காகவே இந்த கையெழுத்தை வந்து மோடி அரசாங்கம் போட்டிருக்காங்கிற கேள்வி நமக்கு வருது. இந்த ஒப்பந்தத்திலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸை வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு நாங்கள் வரியை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக யூகே சொல்கிறாங்க. அது யூகேக்கு வேணால் பெருமையாக இருக்கலாம், நம்ம ஊருக்கு அது பெருமை கிடையாது. ஏன் அப்படின்னா இங்கே தயாரிக்கக்கூடிய மருந்துகளை, ஜென்ரிக் மருந்துகளை, அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ரே, இசிஜி இது மாதிரியான மிஷின்களை இந்திய மக்களுக்கே போதாமல் இருக்குது. இந்தியா முழுக்கவே இன்னைக்கு வந்து அரசு ஆஸ்பத்திரிகளில் ஜென்ரிக் மெடிசன்ஸ்லேருந்து பேசிக்கான மெடிசன்ஸ்லேருந்து அது மட்டும் இல்லாமல் ஃபார்மா இயந்திர கருவிகள், இசிஜி, எக்ஸ்ரே மிஷின் மாதிரியான விஷயங்களே போதாமல் இருக்குது. ஆனால் இப்போ இங்கே உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து யூகேக்கு சீப்பான ரேட்டில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது, இங்கே உற்பத்தி பண்ணுறவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டுக்கு விற்க வேண்டியது கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய தனியாருக்கு விற்கிறத விட எக்ஸ்போர்ட் பண்ணால் லாபம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல குறியா இருப்பான். அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதுக்கான ரேட்டை அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணுவான். அதனால ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதியில் வந்து விலை அதிகப்படுத்தும் போது இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய ஃபார்மா பொருட்களுடைய விலையே அதிகமாகும். ஸோ இப்போ நமக்கு வியப்பாக இருக்குது, அந்த நாட்டு பிரதமர் ஃபார்மா பொருட்களை இறக்குமதி பண்ணுறதுக்கு கையெழுத்து போடுறாரு, இந்த நாட்டு பிரதமர் மது வகைகளையும் கார் உயர்ந்த ரக கார் வகைகளையும் இறக்குமதி பண்ணுறதுக்கு கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறதா நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. இந்தியாவினுடைய ஃபார்மா இண்டஸ்ட்ரியே எண்பது சதவீத மூலப்பொருட்கள் சைனாவை நம்பி தான் இருக்குது. சைனா கிட்ட இருந்து தான் மூலப்பொருளை வாங்கி இங்கே மருந்துகளை உற்பத்தி பண்ணி இந்திய மக்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடு இந்தியா. இந்த சூழ்நிலையில இங்கேயே ஷார்டேஜா இருக்கு, போதாமையா இருக்கு, விலை அதிகமாகுது. கடந்த நாலு ஆண்டுகள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய மருந்து வகைகள், குறிப்பா கேன்சர்ல இருந்து தலைவலி வரைக்கும் எல்லா மருந்தினுடைய விலை அதிகமாயிட்டே போகுது. இந்த சூழ்நிலையில நாங்க ஏற்றுமதி செய்வோம் அப்படிங்கும்போது லோக்கல் மார்க்கெட்டை பொருட்படுத்தாம இஷ்டத்துக்கு கச்சட்ட விலையை வச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது நேரடியாக உள்நாட்டு சந்தை பாதிக்கப்படும். இங்க உள்நாட்டு சந்தை அப்படிங்கிறது நம்மள மாதிரி சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு பாதிக்கப்படும். அவன் ஏன் இந்த மார்க்கெட்டில் விற்கணும், சர்வதேச மார்க்கெட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த மார்க்கெட்டுக்கான ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணுவான். அந்த மார்க்கெட்டுக்கான ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதே ஸ்டாண்டர்டில் தான் இங்கே அக்ரி ப்ராடக்ட்லேருந்து ஃபார்மா ப்ராடக்ட்லேருந்து எல்லா ப்ராடக்ட்டுமே உற்பத்தி பண்ணணும், இது மாதிரி தான் இருக்கணும், ஒரு பேக்கேஜாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதில் உற்பத்தி பண்ணக்கூடியதில் சாதாரண எளிய ஏழை உற்பத்தியாளர்களும் காலியாயிருவாங்க. பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் மட்டும்தான் இங்கே ஜெயிப்பான். நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருந்த மாதிரி உணவுப் பொருள்களை வந்து ஏற்றுமதி பண்ணால் லாபம்னு சொல்றாங்க. உணவுப் பொருள் உற்பத்தியிலேயே யாரெல்லாம் பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ் பண்றானோ அவன் தான் ஜெயிப்பான். சாதாரண லோக்கல் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள்லாம் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டை, எக்ஸ்போர்ட் ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண முடியாம தன்னுடைய பிஸ்னஸை விட்டே போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து லோக்கல் ப்ரொடியூசர்ஸ், அதாவது சிறு குறு முதலாளிகளால் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள்களை தான் வாங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்றுமதிக்காக ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டு சிறு குறு உற்பத்தியாளர்கள் நேரடியாக இதில் பாதிக்கப்படுவாங்க. இது முழுக்க முழுக்க சிறு குறு உற்பத்தியாளர்களுக்கு மோசமான பாதிப்பை ஏற்படும். அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு, குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு, சிறு குறு முதலாளிகளுக்கு நேர் எதிரானது. இதை எதை பத்தியுமே பேசாம இங்க இருக்கக்கூடிய சங்கிகளா இருக்கட்டும், இல்லை ஊடகங்களா இருக்கட்டும், இந்த ஒப்பந்தம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தவறானது. அதில் முழுமையான உண்மை இல்லை அப்படிங்கிறதான் நாம சொல்ல விரும்புறோம்.